ஹாய் கைஸ், நம்ம வந்து இப்போ மயிலாஞ்சி எப்படி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த மயிலாஞ்சியை வந்து நல்லா இப்படி பண்ணிக்கோங்க, சரிங்களா? லைட்டாக பண்ணி இப்படி எடுத்திங்கன்னா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக செவந்திருக்குதுன்னு. இப்படியே பண்ணினீங்கனாலே போதுங்க, மயிலாஞ்சியே வைக்க வேண்டியது இல்லைங்க. இங்கே இருங்க, கை பாருங்க எவ்வளோ சாஃப்டாக அழகாக. இப்போ அரைக்க தாங்க செஞ்சேன், எவ்வளோ இதாக செவந்திருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இதுதாங்க மயிலாஞ்சி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக செவந்துருச்சுங்க. அழகாக இருக்குதுங்களா? லைட்டாக தாங்க அரைச்சேன், செவந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதாங்க மயிலாஞ்சி. மயிலாஞ்சி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க கைஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா?
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா செவந்துருச்சுங்க, சூப்பராக செவந்துருச்சு.
உனக்கு மட்டும் சேர்த்து மாட்டேங்குது.